நம்ம I P L mega action வரதுனால ஒரு அதுலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அபினவ் மோகன் மனோகர் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்காக ஆடுனுக்காரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நம்ம ஹார்திக் பாண்டியா வந்து நல்ல ஒரு கேப்டன்சி கொடுத்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தார். சுப்மன் கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேப்டன்சிலேருந்து அவருக்கு வாய்ப்பே சரியாக கிடைக்கல. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஒரு மெகா ஆக்ஷனில் விட்டாங்கன்னா பல டீம் ஒரு போட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நடக்கிற ப்ரீமியர் லீகில் அவர் பத்து மேட்ச்சுக்கு ஐநூற்றி சில்லற ரன் அடித்து ஒரு சரியான ஒரு போல காட்டு காமிச்சிக்காரு. அவர் ஒரு நல்ல எக்ஸ் ஃபேக்டர், நல்ல ஒரு டேலண்டான பிளேயர், ஃபினிஷிங் ரோல் ஆடுற பிளேயர். ஆனால் மேக்ஸிமம் அவர் பத்து மேட்ச் ஆடி ஐநூறு ரன் கிட்ட அடிக்கிறோன்னா அவர் எவ்வளோ நல்ல டேலண்ட் நீங்களே பார்த்துங்க. அவர் கண்டிப்பாக ஆக்ஷன் விட்டாருன்னா பல கோடிக்கு போகிறோம். போன வருஷம் நம்ம சிஎஸ்கே சம்ரிசிக்கே எட்டு கோடி போனாங்க. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நம்ம மனோகருக்கு வந்து கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே வாட்ச் பண்ணுறாங்க, ஆடுறது எல்லாமே எல்லாருமே வாட்ச் பண்ண எல்லா டீமும் பார்ப்பாங்க. கண்டிப்பாக ஒரு அதிக கோடிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு பண்ணாங்க. குஜராத் டைட்டன்ஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே எடுத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு வதந்திகளாக பரவி இருக்குது. ரிட்டன் செய்தி தான் வரல, இன்னும் வந்துச்சுன்னா அது கன்ஃபார்ம் ஆகிடும். ரெண்டு மூணு ரிட்டன்னா கண்டிப்பாக அவர் வெளியே விட்ருவாங்க. எடுக்கிறது பல டீம் போட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வெயிட் பண்ணி பார்ப்பாங்க யார் எடுக்கிறாங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.